ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ராஜ்மா குழம்பு தான் பார்க்க போறேங்க. மட்டன் குழம்பு டேஸ்ட்ல செம டேஸ்டியான இந்த ராஜ்மா குழம்ப ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். நம்ம அடிக்கடி ராஜ்மாவை சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ராஜ்மால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. பொட்டாசியம், ஃபைபர், மெக்னீசியம்னு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம டைஜஷனுக்குமே ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ராஜ்மா குழம்ப இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ராஜ்மா குழம்பு செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு நூத்தம்பது கிராம் அளவுக்கு ராஜ்மாவை எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. ராஜ்மாவோட தோலை இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா எடுக்கிறதுக்கு வரணும். அந்த அளவுக்கு ஊற வச்சு எடுத்தீங்கன்னா தான் ராஜ்மா நல்லா சாஃப்டா வேகும். ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல ஒரு கை அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு இன்ச் இஞ்சிய பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி அரைச்சு எடுத்துட்டேன். இதை அப்படியே தனியா ஒரு பவுல்ல மாத்திக்கிறேன். இப்ப அதே மிக்சி ஜார்ல அஞ்சாறு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கசகசாவை சுடுதண்ணில ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரைக்கப் அளவு பொடியா நறுக்கின தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, நம்மளோட தேங்காய் பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். இப்ப நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். குழம்பு ரெடி பண்றதுக்காக நான் இன்னைக்கு குக்கர் தான் எடுத்திருக்கேன். நீங்க வேணும்னா ராஜ்மாவை தனியா வேக வச்சுட்டு கடாயில கூட நீங்க குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். குக்கர்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. பாருங்க, வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் டு ஹை ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க, பச்சை வாசம் போற மாதிரி. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இதோடவே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளியும் நமக்கு சாஃப்ட் ஆயிரணும், பொடியோட பச்சை வாசமும் போகணும். மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு இன்னுமே நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ ஊற வச்சிருக்கிற ராஜ்மாவையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மீடியம் டு ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்துட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தேங்காய் பேஸ்ட்டை சேர்க்கும் போது மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி நான் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு பார்க்க தண்ணியாட்டம் இருக்கு. நம்ம குக்கர் விசில் விட்டு இறக்கி வரும்போது கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த டைமிங்ல உப்பு தேவைப்பட்டா செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டார்டிங்லயே ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திருக்கோம், எனக்கு அதுவே சரியா இருக்கு. இப்போ கடைசியா ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கருவேப்பிலை எல்லாம் கடைசியா சேர்க்கறனால அந்த ஃபிளேவர் நல்லா இறங்கி நம்ம சாப்பிடும் போது நல்லா மணமா இருக்குங்க. இப்போ அப்படியே குக்கர் மூடி போட்டு ஏழுல இருந்து எட்டு விசில் விட்டு இறக்கிக்கலாம். ராஜ்மா நல்லா சாஃப்டா வெந்துரும். நம்ம கிழங்கும் குழையாம வெந்துருங்க. இப்ப பாருங்க, நான் ஒரு எட்டு விசில் விட்டு இறக்கிட்டேன். நம்மளோட டேஸ்டியான ராஜ்மா குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. விசில் வரும்போதே அப்படியே வீடே மணக்கும். பாருங்க, நம்மளோட ராஜ்மா குழம்பு கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்கு. சாதத்தோட, தோசையோட, இட்லி சப்பாத்தியோட எல்லாம் வச்சு சாப்பிட கரெக்டா இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட நீங்க தண்ணியா குழம்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ராஜ்மாவும் பாருங்க கரெக்டா வெந்திருக்கு, உருளைக்கிழங்கும் கரெக்டா வெந்திருக்கு. நமக்கு எதுவுமே குழையல. அவ்வளவுதான். கடைசியா நீங்க மல்லித்தலையை தூவி இறக்கிக்கோங்க. நான் மல்லித்தலையை மறந்துட்டேன். ரொம்பவே டேஸ்டியான இந்த ராஜ்மா குழம்ப இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வீட்ல மட்டன் குழம்பா இல்ல சிக்கன் குழம்பான்னு கேக்குற அளவுக்கு செம்ம வாசமா ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.